சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கட்டிய அந்த அணை பகுதியை நம்ம கொஞ்சம் உள்ளே வந்து நம்ம பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருச்சு. இது பாருங்கள், அப்படி இந்த ஒரு ஓடையை பாருங்கள். தண்ணி கூட கொஞ்சம் ஒரு சின்ன அளவில் தண்ணி கூட இருக்குது இதில். இந்த மலைக்கு கீழே அப்படியே வந்து இந்த பகுதியை வந்து இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அணையாக கட்டியிருக்கிறாங்க. இது எப்போ பாருங்கள், 1400 வருடத்துக்கு முன்னாடி. அப்போது அவங்களுடைய அந்த விஞ்ஞான அறிவை பார்த்தீங்களா, மக்களுடைய தேவை எப்படிங்கிறத தெரிஞ்சு வைத்து இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். மிகப்பெரிய அற்புதமான ஒரு அறிவு ஞானம் செஞ்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. அற்புதமான விஷயம். இந்த பள்ளம் அப்படியே பாருங்கள், தெரியுது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி கிடக்கு பாருங்கள். இப்படி மலை, இந்த டேம் வந்து அது வரைக்கும் போகுது, கொஞ்சம் அப்படி போகுது.
கரிகாலன் எப்படி கல்லணை கட்டி
நம்ம தமிழக புத்தகத்தில் நம்ம படிப்போம், நம்ம கரிகாலன் கல்லணையை கட்டினான்னு சொல்லி படிப்போம் நம்ம. அது தமிழகத்தினுடைய வரலாறு. அதே போல் இந்த நம்ம தாய்ஃபு சவுதியினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தினுடைய அவங்களுடைய தோழர் சஹாபி இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க கட்டிய அணை இந்த அணை. இந்த அணை நம்ம பார்க்கிற மிகப்பெரிய அணை. இந்த அணையினுடைய வெளிப்பகுதி இது வெளிப்பகுதி. நாம் அங்கே காட்டினது வந்து அணையினுடைய உள்பகுதி. இது வந்து உள்பகுதி. பக்கத்தில் அப்படியே பாருங்கள் மலைகள். பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால், சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே மலைகள் இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் அப்படியே மலை குன்றுகளாக இருக்குது பாருங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.